வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டான beetroot chutney பண்ணியிருக்கேன். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு 300 கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்து தோல் சீவி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக புளி, 3 வரமிளகாய், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ வடைச்சட்டி காஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருப்பு வரமிளகாய் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இது வறுப்பட்டு நிறம் மாறினதும் இது கூடவே நம்ம கொத்தமல்லியும் சீரகத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே வடைச்சட்டியில் பீட்ரூட்டை சேர்த்துட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லியும் சீரகமும் நம்ம வறுத்து போடுறது மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பீட்ரூட் இங்கே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற பருப்பு, கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாய் சேர்த்துட்டு அது கூடவே தேங்காய் துருவல், புளியும் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பீட்ரூட்டை வதக்குனதை ஆற வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே கருவேப்பிலையும் கடுகும் தாளித்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை இல்லாததால் கடுகு மட்டும் தாளித்து போட்டிருக்கேன். அவ்வளோதான், சுவையான beetroot chutney ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.